வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது உரை நூல்களில் அறிவியல் என்கிற தலைப்பிலான காணொலி. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உரை நூல்கள் அப்படின்னா என்னென்னா, இப்போ இலக்கணம் படிக்கிறோம், அந்த இலக்கணத்திற்குரிய செய்யுளுக்கு நமக்கு பொருள் தெரியல, அந்த பாட்டுக்கு பொருள் தெரியல அப்படின்னா அந்த பொருள் தெரிஞ்ச ஒருத்தர் அதை விளக்கமாக எழுதி தருவாங்க. அப்படி எழுதி கொடுத்தவை தான் வந்து உரை நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நம்முடைய தமிழில் பார்த்தீங்கன்னா தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்துக்கு இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், பேராசிரியர், சேனாவரையர் போன்றவர்கள்லாம் வந்து உரை எழுதி கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தான் நம்ம அந்த தொல்காப்பியருடைய அரிய பெரிய இலக்கணங்களை எல்லாம் எளிமையாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்படிப்பட்ட அந்த நம்முடைய முன்னோர்கள் இலக்கண இலக்கிய அறிவுடைய அந்த உரையாசிரியர்கள் எழுதின சில உரைகளில் அரிய பெரிய அறிவியல் கருத்துக்கள்லாம் அடங்கி இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அறிவியல் கருத்துக்களில் சிலவற்றை மட்டும் இன்னைக்கு நம்ம முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது தொல்காப்பியம் பிறப்பியல்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய தொல்காப்பியருடைய அற்புதமான ஒரு நூற்பாவான உந்தி முதலா முந்து வழி தோன்றி, அதாவது எழுத்துக்கள்லாம் எப்படி தோன்றுகிறது, எங்கிருந்து தோன்றுகிறது அப்படின்றத பற்றிய ஒரு கருத்தை தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஏற்கனவே தொல்காப்பியத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே அவருடைய கருத்துக்கள் மட்டும் கிடையாது, அதற்கு முன்னாடி பன்னெடுங்காலமாக வாழ்ந்த தமிழ் அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களையும் எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் எழுத்துக்கள் என்பது உந்தியிலிருந்து தோன்றக்கூடிய காற்றினால் உருவாகக்கூடியது அப்படின்றாங்க. உந்தினா என்ன? அதாவது உடலியல் சார்ந்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அந்த உந்தி அப்படின்றத என்ன பேரால் அழைக்கிறாங்கன்னா கொப்புள், தொப்புள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கொப்புள் அப்படின்றோம். அந்த கொப்புள் பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய உந்தி தள்ளக்கூடிய காற்று இருக்கு இல்லையா, அந்த காற்று தான், அந்த வழிதான் வார்த்தைகளை சொற்களை உருவாக்குகின்றன. அந்த சொற்களை சேர்த்து தான் நம்ம தொடர்களாக பேசிக்கிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் எழுதக்கூடிய எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, பேசக்கூடிய சொற்களாக இருந்தாலும் சரி, தொடர்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே கொப்பிலிருந்து உந்தி தள்ளக்கூடிய காற்றின் மூலமாகத்தான் உருவாகிறது என்கிற அறிவியல் உண்மையை தொல்காப்பியர் மிக அழகாக தொல்காப்பியத்தில் எழுதி வச்சிருக்காரு. ஆனால் அதை நமக்கு எளிமையாக வந்து படித்து புரிஞ்சிக்க முடியல. உரையாசிரியர்கள் தான் அதை எடுத்து தெளிவாக நமக்கு புரியும்படியாக கொடுத்துருக்காங்க. உந்தியிலிருந்து எழக்கூடிய காற்று சுழன்று எழுகிறது. அந்த காற்று எழுவதனால்தான் அது எழுத்து என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றாங்க. இந்த காற்றானது நெஞ்சில, தலையில, மிடற்றுல, இங்கெல்லாம் வந்து பட்டு வாயில் இருக்கக்கூடிய உறுப்புகள் வழியாக வெவ்வேறு விதமாக இயங்கி எழுத்தொலிகளாக பிறக்கிறது அப்படின்னு வந்து மொழியியலாளர்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க. தொல்காப்பியர் சொன்ன கருத்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான மொழியியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தும் ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கி லாங்குவேஜ் லேப் அப்படின்லாம் நம்ம வச்சுருக்கோம். மொழியியல் சார்ந்த ஆய்வுகளை தொடர்ச்சியாக பல்வேறு நாடுகளில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய தமிழ்லையும் இங்கேயும் கூட வந்து ஆங்கிலத்திலும் பல்வேறு மொழிகளிலும் மொழியியல் சார்ந்த ஆய்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நடக்கக்கூடிய ஆய்வுகளில் வந்த முடிவுகளும் தொல்காப்பியர் சொன்ன கருத்துக்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்றத அடிப்படையில் பார்த்தோம்னா தொல்காப்பியர் மிகச்சிறந்த அறிவை உடையவராக, அதாவது மொழியியல் சார்ந்த அறிவை உடையவராக திகழ்ந்திருக்காரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எழுத்துக்கள் தோன்றக்கூடிய இடம் என்பது எங்கள் கொப்புளிலிருந்து தான் என்று அவர் அறிந்ததனால மிகச்சிறந்த ஒரு அறிவியல் அறிஞராக அவர் காணப்படுகிறார். ஏன்னா எங்கிருந்து தோன்றுகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய உடல் இயக்கத்தில் காற்று ரொம்ப முக்கியம், அதே மாதிரி ரத்த ஓட்டம் ரொம்ப முக்கியம், நீர் ரொம்ப முக்கியம். இந்த மூன்றின் அடிப்படையில் தான் இந்த உடம்பு இயங்குகிறது அப்படின்றோம். அப்படிப்பட்ட அந்த காற்றானது எங்கிருந்து தோன்றி எதன் வழியாக வெளிப்படுகிறது, அப்படி வெளிப்பட்டால் என்னென்ன மாதிரிலாம் வரும் அப்படின்றது எல்லாமே தொல்காப்பியர் அறிவியல் பூர்வமாக அறிந்திருந்தனால தான் இதை தன்னுடைய நூலில் வந்து பதிவு செய்து வைத்திருக்கார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நன்னூலுக்கு உரை எழுதின மாதவ சிவஞான முனிவர் அவருடைய விருத்தி உரையிலிருந்து சில அறிவியல் கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிலமும் பொழுதும் எல்லா செயல்களுக்கும் முதன்மையானது அப்படின்னு முன்னுரையில வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த கூற்று என்பது மிக மிக முக்கியமானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இயற்பியல் அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும் பிற அறிவியல் முறைகள் எடுத்து பார்த்தாலும் கூட நிலம் என்பது இந்த உலகத்திற்கு அடிப்படையானது, அதே மாதிரி பொழுது என்பது அடிப்படையானது என்பதை இன்றைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை பற்றியெல்லாம் ஆய்வுகள் எதுவும் நிகழ்த்தப்படாத காலகட்டங்களில் நம்முடைய தமிழ் இலக்கண இலக்கிய அறிஞர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு அதை தன்னுடைய நூல்களில் வந்து பதிவு செய்திருக்காங்கன்றது உண்மையில வியப்பை ஏற்படுத்துகிறது. ஏன்னா நிலம் என்பது இல்லை அப்படின்னா இன்றைக்கு உயிர்கள் வாழறதுக்கான இடமே இருக்காது. அதே மாதிரி காலநிலை பருவநிலை மாற்றங்கள்லாம் நிகழாமல் இருந்திருந்தால் இந்த உலகத்தில் உயிர்கள் நிலைத்திருக்காது. ஏன்னா வெறுமனே வெயில் மட்டும் இருந்தாலும் உலகம் அழிஞ்சிரும், வெறுமனே மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் உலகம் அழிஞ்சிரும், வெறுமனே பனி பெஞ்சிட்டு இருந்தாலும் உலகம் அழிஞ்சிரும். அப்போ தொடர்ச்சியாக ஒரே பருவநிலை என்பது இந்த உலகத்தில் இல்லை, பருவநிலை மாறிக்கிட்டே தான் இருந்தது அப்படின்றத நம்முடைய தமிழ் அறிஞர் பெருமக்கள், இலக்கண அறிஞர்கள்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நிலம் என்பதும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களை வந்து பிரித்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இலக்கண இலக்கியங்களில் படித்து தெரிஞ்சுக்கிறோம், சங்க இலக்கியங்கள் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நில பாகுபாடு இல்லாமல் எல்லாமே மலைகளாகவும் எல்லாமே காடுகளாகவும் இல்லை எல்லாமே வயலாகவும் கடலாகவும் இருந்தால் யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் எல்லா உயிர்களும் வாழக்கூடிய வகையில் இருந்திருக்காது. இப்போ மலைகளில் சில உயிரினங்கள் வாழுது, காடுகளில் சில உயிரினங்கள், அதே மாதிரி மற்ற இடங்களில் இப்போ கடலில் பார்த்தீங்கன்னா சில உயிரினங்கள் வாழுது. அப்படி பல்வேறு விதமான நிலப்பகுதியும் பல்வேறு விதமான சூழலும் இயற்கை சூழலும் இருக்கிறதுனால தான், பருவநிலைகளும் இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் கூடிய பல கோடி உயிரினங்கள், பல கோடி வகைப்பட்ட உயிரினங்கள் அதற்கான உணவையும் அதற்கான இருப்பிடத்தையும் அதற்கான உயிர் சூழலையும் வாங்கிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக தொல்காப்பியத்திலே பார்த்தீங்கன்னா மரபியல்ல உயிர்களுடைய அறிவு நிலையை உரையாசிரியர்கள் அறிவியல் அடிப்படையில் அது ரொம்ப அழகாக வந்து பிரித்து அதை எடுத்துக்காட்டுகளோடு விளக்கியிருக்காங்க. தொல்காப்பியர் சொன்ன ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கக்கூடிய அந்த உயிர்களுடைய அந்த பகுப்பு முறையை நமக்கு புரியும்படியாக எடுத்து சொன்னவர்கள் வந்து உரையாசிரியர்கள் தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செல் உயிரிலிருந்து பல செல் உயிர்கள் வரைக்கும் எப்படியெல்லாம் அது உருவாகிறது, எப்படி வளருது, எப்படி வாழுது, எப்படி அழியுது, எல்லாத்தையுமே வந்து அறிவியல் பூர்வமாக ஆய்ந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நம்மால் கண்டறியப்படாத பல உயிரினங்களையும் வந்து கண்டறிந்து நுண்ணோக்கி மூலமாகலாம் பார்த்து தெரிஞ்சு அதை பற்றி எல்லாமே நமக்கு தகவல்களை இன்னைக்கு அப்டேட்டடாக வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த நுண்ணோக்கிகள்லாம் இல்லாத காலகட்டத்தில், இது போன்ற ஆய்வுகள்லாம் ஆய்வுக்கூடங்களில் நிகழ்த்தப்படாத காலகட்டங்கள்லே கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் அறிஞர்கள், இலக்கண இலக்கிய அறிஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த, உயிரியல் சார்ந்த, குறிப்பாக உயிரியல் சார்ந்த செய்திகள்லாம் வந்து இலக்கியங்களில் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அப்படின்னா வந்து அன்றைக்கு அந்த அளவுக்கு நுணுக்கமான அறிவு மக்கள்கிட்ட இருந்திருக்கு அப்படின்றதான் வந்து கவிஞர்கள் உள்வாங்கிட்டு அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்துக்கள் பின்னால் வரக்கூடிய தலைமுறைக்கு புரியாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக உரையாசிரியர்கள் அதெல்லாம் எடுத்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக எழுதி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் நமக்கு பயனுள்ளதாக இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னா தொல்காப்பியம் போன்ற அற்புதமான ஒரு இலக்கண நூலை இன்றைக்கு நம்ம தெளிவாக அவர் சொன்ன அந்த கருத்துக்களை அப்படியே நம்ம இன்றைக்கு வாங்கிட்டு இருக்க முடியாது, புரியாமலே போயிருக்கும் ஒரு காலகட்டத்தில் உரையாசிரியர் இல்லை அப்படின்னா. அந்த சிறப்பான பணியை இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர் போன்றவர்கள்லாம், பேராசிரியர் போன்றவர்கள்லாம் செய்ததுனால தான் இன்றைக்கு தொல்காப்பியம் என்கிற உலகின் மிக மூத்த இலக்கண நூல் நமக்கு இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக புரிஞ்சுக்கிறதுக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்றத நாம மறக்கக்கூடாது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இந்த அண்டங்களை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். அதாவது வானம் அப்படின்ற ஒன்று எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடியது. ஆனால் இந்த வானத்தில் ஒரு அண்டம் மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. பல்வேறு அண்டங்கள் இந்த வானத்தில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்ற கருத்தை அவர் சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் சூரியன்கள் அதனுடைய குடும்பங்களை சேர்ந்த கோள்கள் எல்லாமே வந்து அண்டவெளியில சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றார். இந்த மாதிரி எத்தனையோ சூரியன்கள், எத்தனையோ விண்மீன் கூட்டங்கள்லாம் வானவெளியில் இருக்கு அப்படின்றத எழுதுறார். இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு பால்வெளி அண்டம் அப்படின்ற ஒன்று மட்டும் கிடையாது, நாம் இருக்கிற அந்த பால்வெளி அண்டம் மட்டும் கிடையாது, இது போல பல கேலக்சிகள் வந்து அண்டம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து இருக்கு அப்படின்றத இன்றைக்கு படம் பிடிச்சு வந்து காட்டியிருக்காங்க. ஆனால் இத்தகைய அந்த அறிவியல் கருவிகள், செயற்கைக்கோள்கள்லாம் இல்லாத காலகட்டத்திலே இதெல்லாம் வந்து நம்முடைய தமிழறிஞர்கள் எழுதி வச்சிருக்கான்றது வியப்பை ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் பூமியினுடைய சுற்றளவு 25,000 மைல்கள் அப்படின்னும், இது தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனும் சுற்றி வருது அப்படின்ற செய்தியும் சொல்லியிருக்காங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் 9 கோடி மைல்கள் அப்படின்னும், பூமி சூரியனை சுற்றக்கூடிய சுற்றுவட்ட பாதையினுடைய தொலைவு 54 கோடி மைல்கள் அப்படின்னும், ஒரு சுற்று அந்த சுற்ற வழி முடியறதுக்கு ஓராண்டு காலம் ஆகுது அப்படின்னும், பூமியை போல பல கோள்கள் சூரியனை சுற்றி வருதுன்ற செய்தியும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த கணக்கற்ற அந்த சூரியன்களும் கோள்களுமாக ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த சூரிய குடும்பங்கள்லாம் வந்து கவிஞருடைய கண்ணுக்கு எப்படி தெரியுதான், உருளைகள் அல்லது சக்கரங்கள் போல தோன்றுகின்றன அப்படின்னு எழுதுறார். இந்த பேரண்ட அந்த சராசரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எல்லாமே வந்து ஞாலத்திகிரி அப்படின்ற சொல்லால் வந்து அழைக்கிறார். ஞாலத்திகிரி என்கிற சொல், திகிரி சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த சொல்லால் வந்து அழைக்கிறாரு. அதை விட முக்கியமான ஒரு அறிவியல் உண்மை என்னன்னா, ஒவ்வொரு அண்டமும் தான் சுத்துறதோடு மட்டும் இல்லாமல் அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சுற்ற வைக்கிறது, அது எல்லாமே உருமாறி வட்டங்களாக சுத்துது அப்படின்றார். எடுத்துக்காட்டா கடல் நீர் இருக்கு இல்லையா, அந்த கடல் நீர் கதிரவனுடைய வெப்பத்தால் ஆவியாக மாறுது. நீராவி பூமிக்கு மேலே உயரத்தில் போகுது, அது குளிர்ச்சி ஆகுது, இறுகுது, அதுக்கப்புறம் அது கெட்டியாகி முகிலாக மேகமாக மாறுது. அதுக்கு பிறகு அந்த மேகம் கருத்து அப்புறம் வந்து மழையாக பொழியுது. இந்த தண்ணி ஆறாக பாஞ்சு கடலோட சங்கமமாகுது. திரும்பவும் வந்து இந்த சக்கரம் சுழல்கிறது. எப்படி வந்து கடல்ல இருந்து தண்ணி ஆவியாகி மீண்டும் அந்த தண்ணி கடலுக்கு வருதோ அது போல ஒரு சுழற்சி வானவெளியிலும் இருக்கு அப்படின்றத சொல்றார். இந்த சுழற்சி பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் அப்படின்னு சொல்றாங்க, வட்ட வளையமா சுத்துது. இதை வந்து முதுநீர் திரள் அப்படின்னு சொல்றார் ஐயங்கார் அவர்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு அரிய செய்தியும் சொல்றாரு. வெறும் வானத்துல இந்த கோள்கள் வட்ட வடிவமாக சுற்றி வருகிறதுன்றதை தாண்டி எங்க பூமியில பார்த்தோன்னா பருவ சக்கரமும் அதே மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு. இளவேனில், முதுவேனில், கூதிர் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இந்த மாதிரி திரும்ப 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 இந்த காலநிலை என்பதும் ஒரு சுழற்சியாக தான் இருக்கு அப்படின்றத சொல்றார். இது போலத்தான் பிறப்பும் இறப்பும் சுழன்ற வண்ணமே இருக்கிறது அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றார். விண்வெளியில பார்த்தாலும் வட்டமாக எல்லாமே சுத்திட்டு இருக்கு. இங்க பூமியில பார்த்தாலும் காலநிலை பருவநிலை வட்டமாக சுற்றிக்கிட்டே இருக்குது, நம்ம வாழ்க்கையும் அது போலத்தான் அப்படின்றத எழுதுறார். இது வரைக்கும் சொன்ன அறிவியல் சிந்தனைகள்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய பேர் காமிக்கும். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban.